புறத்தோற்றத்தை பார்ப்பது வீண் வாழ்க்கை வாழுகின்றவனின் பழக்கம். அப்படியுள்ள நிலையில் இந்த இரண்டு நூலும் இரண்டு புதைப்பட்ட பொருட்களை வைத்திருக்கின்றன. ராமாயணம் வைத்திருக்கின்ற புதைப்பட்ட பொருள்கள் புதைப்பட்ட பொருள்கள் தான் வாதிஷ்டம் என்கின்ற ஞான நூலாகும். அதேபோல பாரதம் வைத்திருக்கின்ற புதைப்பட்ட பொருள்தான் பகவத்கீதை என்கின்ற அதிஞான நூலாகும். ராமாயணம், பாரதம் ஆகிய இரண்டில் ஞானிகள் கையாள வேண்டியது வாதிஷ்டம், பகவத்கீதை இரண்டைத்தான். லௌகீகர்கள் கையாள வேண்டியது நடந்த முறைகளைத்தான் என்பதே பெரியோர்கள் கண்ட கொள்கையாகும். அம்மாதிரி நின்ற இரண்டில் இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையில் விபரீத அபிப்பிராயங்கள் பல நிகழ்ந்திருக்கின்றன. இப்படி விபரீத அபிப்பிராயங்கள் பல வரும் என்று கருதியே தமிழ் முன்னோர்கள் என்ன சொன்னார்கள்? முகத்தில் கண்கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் முகத்தில் கண்கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு பார்ப்பதே ஆனந்தம் என்று குறித்தார்கள். முகத்தில் கண்கொண்டு புறத்தோற்றமாக பார்க்கின்ற நபர்கள் அகத்தோற்றமாக இருக்கின்ற ஒன்றை காண சக்தியற்று காணுவதற்கு பிரயத்தனமும் செய்யாது, பிரயத்தனம் செய்கின்றவனையும் வீணாக பிரயத்தனம் செய்கின்றவன் என்று இகழ்ந்து நல்ல காரியங்கள் அத்தனையும் அவைகளெல்லாம் கையாளுவதற்கு அனுபவத்திற்கு வராதவை, வர முடியாதவை, வர வேண்டாதவை என்று மூன்றாக பல பலகீனத்துக்காக பிரித்து பேசிவிடுகிறார்கள். இதை ஆங்கிலம் படித்தவன் அதெல்லாம் நடைமுறைக்கு உதவாத வெறும் தத்துவங்கள் என்று பிதற்றி, இப்படி பிதற்றுபவன் பெரிய மனிதனாகி அவன் மூலமாக ஞானம் பாழான காலம்தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வருஷம்.